கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 12வது சங்கீதம் 5வது வசனம். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் ஏழைகளுக்காக எளியவர்களுக்காக எழும்பி செயல்படுகிற தெய்வம். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் ஏழ்மையான நிலைமையில இருக்கிறேன், நான் எளிய நிலைமையில இருக்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லையே என்று சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களோ, வேதனையோடு காணப்படுகிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிற தெய்வம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு இந்த பூமியில யாருமே உதவி செய்ய ஆளே இல்லைங்கிற நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் நமக்காக எழும்பி நம்மை காத்து நம்மை சுகமாயிருக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நாம் எதை குறித்தும் கலங்காதபடி வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இரவும் பகலும் கூப்பிட்டு துதித்து ஸ்தோத்திரித்து ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக எழுந்து ஏழைகளுக்காக எளியவர்களுக்காக எழுந்து அவர்களுக்கு விரோதமாய் சீறுகிறவர்கள் மேல், அவர்கள் மேல் சத்துருவாய் எழும்புகிறவர்களுக்கு எதிராக செயல்படுகிற தெய்வன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்களை சீறுகிறவர்களுக்கு எதிராக கர்த்தர் எழும்பி அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் நம்மை காக்கிற தேவன், அவர் நம்மை சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன்.
அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எதை குறித்தும் கலங்காதபடி நம்மை சிருஷ்டித்த கர்த்தர் நமக்காக எழும்பி செயல்படுகிற தேவன் என்பதை விசுவாசிப்போம். நம்மை சிருஷ்டித்து உருவாக்கி வழி நடத்துகிற தேவன் நமக்காக எழும்பி செயல்படுகிற தேவன், நமக்காக எழும்பி கிரியை செய்கிற தேவன், நமக்காக எழும்பி பலன் கொடுக்கிற தேவன், நமக்காக எழும்பி சத்ருவின் கிரியைகளை அழிக்கிற தேவன், நமக்காக எழும்பி எல்லா போராட்டத்தின் வல்லமைகளை நிர்மூலமாக்குற தேவனாய் இருக்கிறார். நமக்காக எழும்பி நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எதிராய், நம்முடைய நன்மைக்கு எதிராய், நம்முடைய சுகத்துக்கு எதிராய், நம்முடைய பலத்துக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா போராட்டங்களுக்கும், எல்லா சத்ருவின் கிரியைகளுக்கும், எல்லா மனிதருடைய கிரியைகளுக்கும், எல்லா விதமான எதிர் சக்தியுடைய சூழ்ச்சிகளுக்கும் அவர் நம்மை காத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அவர் உங்களை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன். ஆகவே அதை நினைவு கூர்ந்து, அதை சிந்தித்து, அதை மனதில் வைத்து, அதை நம்முடைய எண்ணங்கள் நினைவுகளில் வைத்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை இரவும் பகலும் துதித்து ஸ்தோத்திரித்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவரின் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீருகளுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி எங்களை காத்துக்கொள்ளும், எங்களை சுகமாயிருக்க பண்ணும். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படி எங்களை நடத்தும். ஆசீர்வதி அதற்கு ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.